தென்னகத்தில் தமிழகத்தில் அற்புதமான ஞானியான வாடிய பயிரை கண்டபோதெல்லாம் வாடி கசங்கி நின்றேன் என்று சொன்ன வள்ளலார் பற்றி இன்று ஒரு அற்புதமான பதிவு. உலகிலே நீளமான ஒற்றை கவிதையை இயற்றியவர் வள்ளலார் ஒருவரே. இவருடைய அருட்பெருஞ்சோதி அகவல் என்ற ஆசிரியர் பாவிலான கவிதை ஆயிரத்தி ஐநூற்று தொண்ணூத்தாறு அடிகள் உடையது. இதை ஒரே இரவில் இயற்றி முடித்ததாக சொல்கிறார்கள். தமிழகத்திலே மிகப்பெரிய ஆசிரிய விருத்த பாவினை இயற்றியவரும் வள்ளலார்தான். திருவடி புகழ்ச்சி நூற்றி இருபத்தெட்டு அடிக்கழி நெடிலடி ஆசிரியர் விருத்தமாகும். ஒரே பொருள் சார்ந்ததாக அமையும் ஒரே கவிதையாகவும் உள்ளது. பிற இந்திய மொழிகளில் கூட இவ்வளவு பெரிய ஒற்றை கவிதை நமக்கு தெரிந்தவரை இல்லை. சமரச சுத்த சன்மார்க்கம் என்ற புதியதோர் ஆன்மீக நெறிக்கொள்கையை கண்டறிந்த வள்ளலார் ரசவாத கலையிலும் கைதேர்ந்த வல்லுநராக விளங்கினார். நானூற்றி எண்பத்தஞ்சு வகையான மூலிகைகளின் மருத்துவ குணங்களை தொகுத்து அட்டவணைப்படுத்தியுள்ளார். சிறந்த சித்த மருத்துவராகவும் விளங்கினார். எந்த ஒரு துறவியும் குருவாக கொண்டு உபதேசமோ தீட்சையோ ஆன்மீக பயிற்சிகளோ பெறாமலே தானே உயர்தனி குருவாக ஒளிர்ந்த ஒப்பற்ற துறவியான வள்ளலார் இந்திய துறவிகளிலே தனது கொள்கைகளுக்கென தனிக்கொடி அமைத்தவர். ஓதாது உணர்ந்த அருட்பெரும் புலவராக விளங்கியவர். தனக்கு பாடம் போதிக்க முனைந்த ஆசிரியரே தனது அறிவாற்றலால் இவருக்கு பாடம் கற்பிக்கும் திறன் எனக்கில்லை என ஆசிரியரே மலைக்க செய்த அறிவாற்றல் நிறைந்தவராக விளங்கினார். தமிழகத்திலே முதன் முதலாக திருக்குறள் வகுப்பு நடத்தியவர் வள்ளலார்தான். முதன் முதலாக முதியோர் கல்வி வகுப்பு நடத்தியவரும் வள்ளலார்தான். வரலாற்று ஆய்விலும் இலக்கிய ஆய்விலும் தேர்ந்து விளங்கிய ஒரே தென்னக துறவி வள்ளலார் ஒருவரே. சமய சமூக சீர்திருத்தங்களை நடைமுறைப்படுத்துமாறு மக்களிடம் அறிவுறுத்திய முதல் சமூக துறவி வள்ளலார்தான். அவர் இயற்றிய திருவருட்பா நூலை அச்சில் பதித்து தன்னை பிரபலமாக்கிக் கொள்ள விரும்பாத அற்புதமான துறவி வள்ளலார் ஒருவர்தான்.